பச்சை வெட்டுக்கிளி பூச்சி நீங்கள் கையினால் தொட்டிருக்கீங்களா? நான் கையினால் தொட்டு பார்த்திருக்கிறேன். இதான் முதல் தடவை. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது, நல்லாவும் இருக்குது. முதல்ல பயந்தேன் பறந்துருமோன்ட்டு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து கை வச்சு பார்த்தேன், அமைதியாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். நீங்களும் இப்படி தொட்டு பார்த்துருக்கீங்களா? தொட்ட உடனே அது வாலை ஒரு மாதிரி தூக்கிச்சு. பறந்துருமோ இல்லை தொடாதன்னு சொல்லிச்சா எனக்கு தெரியல. ஆனால் ரொம்பவும் அழகாக இருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதெல்லாம் ஒரு இயற்கை ரசிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் பிடிச்சிருக்கா? இது பக்கத்தில் வந்தாலே பறந்து போயிடும். ஆனால் இது அமைதியாக இருக்குது, ரொம்பவும் அழகாக இருக்குது. பார்க்க ரொம்பவும் ரசித்து பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. மேலும் ஒருக்கா தொட்டு பார்த்தேன், அமைதியாக இருந்து. பார்க்கவே ஒரு அழகு. சில பூச்சின்னா தெரித்து ஓடிடும், தொட்ட உடனே பறந்துடும். இது அமைதியாக இருந்துட்டு இருந்து வீடியோவுக்கும் நல்லா போஸ் கொடுத்துட்டு இருந்து ரொம்பவே பிடிச்சிருந்து. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள் மக்களே. அது பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, சூப்பராகவே இருக்குது. பச்சை வெட்டுக்கிளி பூச்சி. இது வீட்டுக்கு வந்தாலே நல்லதும்பாங்க. ஆனால் எங்கள் வீட்டு பக்கத்தில் செடிகள் இருந்துச்சு. நான் கவர் பண்ணி வீடியோ எடுத்துட்டேன். ரொம்பவும் க்யூட்டாக அழகாக இருக்குது. கையெல்லாம் வச்சு பிடிச்சிருக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பராகவே இருக்குது. பிடிச்சிருந்தா லைக்.